பொன்னேரியில் ஒரு பிரபலமான ஹோட்டலில் வந்து பார்த்தோம்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தது இங்கே சாப்பிட்றவங்களுக்கு நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து கலெக்டர் ஐயாவுக்கு வந்திருக்கு உடனடியாக அவங்க கலெக்டர் சார் வந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு வந்து கூப்பிட்டு இது உடனே செக் பண்ணி அது என்னன்றது மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதன் அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து பொன்னேரியில் இருக்கக்கூடிய இந்த கடையை வந்து நாங்கள் எக்ஸாமின் பண்ணோம் இங்கே நிறைய க கறிகள் வந்து கொஞ்சம் ஒரு ஏற்கனவே சமைச்சி வச்ச கறிகள் நிறையா வந்து ஊற வச்சு அது ரொம்ப சாப்பிடக்கு உகந்தது இல்லாமல் இருக்கிற மாதிரி இந்த இருக்குது அதை எல்லாமே எடுத்து நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டோம் மாதிரி பிரியாணி பார்த்திங்கன்னா அதேமாரி ரொம்ப ப பழைய கறி மாதிரி இருந்தது அதில் அந்த கறி எல்லாம் எடுத்து பிரித்து பொழுதே தெரியுது அது ரெண்டு நாள் மூ மூணு நாளுக்கு இது மாதிரி இருக்குது அதனாலதான் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது இப்போதைக்கு நாங்கள் வந்து இந்த இந்த கடையை வந்து நாங்கள் டெம்பரரியா மூடுறோம் யாருக்குமே இன்னும்மேட்டு இந்த கடையில் வந்து இப்போ சாப்பிடக்கூடாது எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அவங்க சமைக்கிற மாதிரி இருந்து அவங்க எங்களுக்கு வந்து ரிட்டர்னில் எங்களுக்கு கொடுக்கணும் அது கொடுத்த பிறகு தான் இந்த திரும்ப அந்த கடையை வந்து நாங்கள் நடத்துவதற்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதிப்போம் அது மட்டும் இது வந்து அனுமதி இல்லை இப்போதைக்கு நாங்கள் இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிடுறோம் இந்த கடற்கு எந்த மாதிரியான க்ளோஸ் பண்ணுறோம் அதுதான் தான் எல்லாம் க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிவிடுவோம் இதில் வேற ஏதாவது இந்த இருந்த சாப்பாடு பொருள் கெட்டு கெட்டுப்போனதை எல்லாமே நான் டிஸ்போஸ் பண்ணிவிட்டேன் இனிமேட்டாக அந்த மாதிரி பண்ணுனாங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலைக்கு இது முதல் வார்னிங்கே நான் வந்து க்ளோஸ் பண்ணி பதினஞ்சு நாளைக்கு நான் க்ளோசிங் ஆர்டர் கொடுப்பேன் இப்போ அதுக்கு அதுக்கும் அவங்க மீறி அது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா பர்மனண்டா அந்த கடையை மூடிடுவோம்

நான் வந்து இவங்ககிட்ட ட்ராக் ட்ரைனிங்னு ஒன்று இருக்குங்க அந்த ஃபாஸ்ட் ட்ரைனிங் உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து கொடுக்குறது ஒருத்தங்க எப்படி ஃபுட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணணும் அதை எப்படி சுத்தமாக வச்சிக்கணுன்றதான் பேசிக் ட்ரைனிங்க அது வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே உணவு பாதுகாப்புத்துறையிலேருந்து நாங்கள் கொடுத்துட்டுருக்குறோம் அதுதான் இவங்ககிட்ட சர்டிஃபிகேட் கேட்டால் இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது மீதி சர்ட்டிவிட் மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் அவங்க வச்சிருக்காங்க அந்த ட்ராக் ட்ரைனிங் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதில் தான் நான் வந்து சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சா ஒரு பிரியாணினா எப்படி எப்படி பண்ணணும் அல்லது ஒரு சாப்பாடுனா எப்படி ஹேண்டில் பண்ணும் எப்படி பொறுப்பாக வைக்கணும் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி இன்கேஸ் அவங்களுக்கு முதலாளிக்கு தெரியாமல் இருந்ததுன்னா கெட்டு போயிருக்கே உணவுக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிய வைக்கணும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சால் தான் அவங்க கொடுக்க மாட்டாங்க அந்த பசங்களுக்கே அந்த பேசிக் தெரியல முதல் பிரச்சனை வந்து மொழி பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு தமிழில் தான் பேச வேண்டியதாக இருக்குது அந்த பசங்கள்கிட்ட பேசும்போது மொழியில் அதனால நம்மளோட கெட்டு போயிருக்குன்னு கூட அவங்களால சொல்ல முடியல அதை வந்து அந்த அந்த கிட்ட நாங்கள் சொல்ல போகிறோம் ஒன்றுச்சு ஒன்று மேக்சிமம் தமிழ்நாட்டு பசங்களை மேக்சிமம் இதில் க வைங்க ஸோ தட் கம்யூனிகேஷன் இங்கேலாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தமிழ் யாருக்குமே ஹிந்தி தெரிகிறது ரொம்ப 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 கம்மியான பேர் தான் இருக்காங்க அதனால் அந்த த தமிழ் தெரிஞ்ச பசங்களுக்கு மட்டும் வேலை நிறையா கொடுங்க மடநாளத்து பசங்களுக்கும் கொடுங்க ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க ஏன்னா மொழி பிரச்சனை இருக்கிறனால என்ன சொல்கிறேன்னு புரிய மாட்டேங்குது நம்ம ஒன்று ஆர்டர் கொடுத்தோம்னா அவன் ஒன்று கொடுக்குறான் அவங்ககிட்ட கெட்டு போயிருக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னோம்னா அவன் தப்பாக நினைச்சு அவன் வேற மாதிரி பேசுகிறான் இது கான்வர்சேஷன் அடிக்கடி வரனால இது வந்து நிறைய கடைகளில் நடக்குது அதுக்கு வந்து உண்டான ப பயிற்சிகள் நாங்கள் கொடுக்கறதுக்கு மு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இப்போவும் நாங்கள் வந்து எங்களோட நியமன அலுவலராக அலுவலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது அந்த ப பயிற்சிகள் நம்மளே வச்சிட்றோம் நம்ம நம்மளே இங்கே இப்போ க்ளோஸ் பண்ண சொல்லிட்டோம் அவங்க சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி கறிகள் திரும்பவும் அவங்க பண்ணுனாங்க அப்படின்னம்னா பர்மனண்டா அது க்ளோஸ் பண்ணுங்க. அதுக்கு நேரம் ஆயிக்குறப்ப வரும்போது நீங்க குடுக்குற டைமிங்க விட ஒரு நாலு மணி நேரம் பொறுத்து தான் வரீங்க. அதுக்குள்ளே அவங்க சில விஷயத்தை க்ளோஸ் பண்ணியிருவாங்க. இல்ல இல்ல நான் நீங்க இங்க இருந்தீங்க. நான் அதுக்கு ஏப்போ ஒரு எங்க வண்டி வர ஆக்சிடென்ட் வர்ற வழியில இல்ல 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 வெளியில உங்க கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு எடுத்து கொட்டுனேன். உங்க கண்ணுக்கு முன்னாடிதான் தான் நான் பண்ணுனேன். கெட்டுபோன கறி உங்க கண்ணுக்கு முன்னாடி தான் காண்ட்றேன். நான் ஏதாவது அவங்களுக்கு சொல்லிட்டு வர்றோமா அவங்க இத பண்ணாங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடிதான் நான் பண்ணுனேன். நான் இன்னும் நான் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வச்சு யாருக்கு நான் பண்ணலையே அவ்வளோ கறிகள் அவ்வளோ பன்னீர் அவ்வளோ பிரியாணியாக பறிச்சு மேடம் இருக்காங்க அவங்க டாக்டர் அவங்களுக்கு முன்னாடியே பிரித்து காமிக்கிறேன் ஒரு கறின்னா எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் அஸ்ஆ அம்மாவா அவங்களுக்கு தெரியும் நான் வந்து லேட்டாக வந்துட்டேன்னா அப்படிலாம் கிடையாது நாங்கள் டிராவலிங்கு எங்களுக்கு நிறையாவும் வேலைகள் பணிகள் இருக்குது ஆனா வந்தாலும் எங்களோட பணிகள் எந்த குறையும் நாங்க இல்லாம பண்ணிடுவோம் வந்து பாருங்க இந்த கடைக்கு வந்த வந்த இங்க இருந்து சப்ளை பண்ணக்கூடிய அலமாதியில கூட தான் உங்களுக்கு சென்ட்ரல் கிச்சன்ல போயிட்டு சிவியர் தான் வந்திருக்கோம் நார்மலா கெட்டு போறதுக்கு என்ன அதுல ஆராய்ச்சி பண்ணும்போது கிச்சன்ல இருந்து சமைச்சு இங்க எடுத்துட்டு வர்றாங்க எடுத்துட்டு வரும்பொழுது அந்த வண்டியில தான் எடுத்துட்டு வர்றாங்க ஸோ அந்த வண்டிக்கு வந்து லைசன்ஸ் இருக்கணும் அந்த வண்டிக்கு எந்த வண்டிக்குமே அவங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது இந்தமாதிரி பிரபலமான க பிரி பிரியாணி கடைகள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க ஒன்று அதுலேயே அவங்க கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஏன்னா இவங்க பல கடைகள் கொடுத்துட்டு இந்த கடைக்கு கடைசியாக வரும் பொழுது ட்ரான்ஸ்போர்ட் பண்ணும்பொழுது கடைசியாக வரும்பொழுது அவங்களுக்கு வந்து கச கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுத்து அந்த வண்டி ஓட்டுறவங்களாம் இந்த டைம்குள்ள தான் எடுக்கணும் ஷார்ட் கட்டா எவ்வளவு சீக்கிரம் போகணுமா ஊர்ல இருக்கிற கடையை பூரா குடுத்துட்டு கடைசியா இந்த தனியா இருக்கிற கடைக்கு வந்தாங்கன்னா அந்த பிரியாணி ஆறி போயிடும் எல்லாருக்குமே பண்ணிடும் எல்லாமே நீங்க எங்க கூட ஒரு நாள் கிட்ட வந்தீங்கன்னா தெரியும் எத்தனை கடைகளுக்கு நாங்க போறோம் எத்தனை கடைகளுக்கு வந்து அவங்களுக்கு அறிவுரைகள் கொடுக்குறோம் ரொம்ப அசிங்கமா இருக்கிற கடைகள் பார்த்தோம்னா நாங்க அப்பவே மூடிட்டு இது பண்ணிடும் ஓகே இப்போ மெயினா நான் வந்து இந்த கடையை வந்து மீண்டும் பொது மக்களுக்கு வந்து பாதிப்பு வராம இந்த பிரியாணி நீங்க மேடத்துக்கிட்டு நாங்க காமிச்சோம் அதை கட்டு கெட்டு போய் அதை மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு நாங்க உடனே தடுத்து நிறுத்திட்டோம் நாங்க கையோட நான் கை ஓகே தேங்க்